கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் சட்டத்தை அல்லது இயற்கை நியதியில் எது குற்றம் தண்டனை உண்டாலாம் கிடையாது. ஒரு நெருப்பு எரிஞ்சுனுக்குது, கையை எடுத்து போய் உள்ளே விட்டியானா வெந்துடும். இதுதான் கடவுளுடைய சட்டம். நான் ஞானி, நான் கோணி, கடவுள் தெரிஞ்சவன், உன்னை நான் 10 வாட்டி பக்தி பாட்டு பாடினேன், நெருப்பில் கை வச்சா புரிஞ்சிச்சா? இப்போ இது குற்றம் திட்டம்லாம் கிடையாது, நடந்துரும். அங்கே போய் என்ன பண்ண முடியாது? இயற்கை கிட்டே போய் நீங்கள் எதுவும் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணவே முடியாது. குற்றமா குற்றம் இல்லையாலாம் தண்டனை உண்டு கம்பல்சரி. இங்கே மாதிரி நீதிமன்றம் கொடுத்து காசுக்கு ஏற்ற மாதிரி நியாயத்துக்கு ஏற்ற மாதிரி வக்கீல் நீ வச்சவங்களை பொறுத்து நீங்கள் பேசுறதை பொறுத்து தண்டனையெல்லாம் அப்படிலாம் வழங்க மாட்டாங்க. ரூல்னா ரூல் தான், காம்ப்ரமைஸே கிடையவே கிடையாது. புரிஞ்சிச்சா? இயற்கையின் ஒழுக்கத்தில் நீங்கள் குற்றம் செய்தால் தண்டனை உண்டு, அவ்வளவுதான். புரிஞ்சிச்சா?
இப்போ சப்போஸ் சாப்பாடு நம்ம இறைச்சி சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஆனா அது
10 பேர் சாப்பாடு உன்னால் சாப்பிட முடிஞ்சது சாப்பிட்டேன், நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. அப்போ அது 10 பேர் சாப்பாடே கிடையாது. ஒருத்தரால் 10 பேர் சாப்பாடு சாப்பிட முடியும்னா அங்கே எப்படி வச்சுக்கிறானுங்க? ஆமாம், சில ஹோட்டலில் சரவண பவனில் இது திண்டுக்கல்ல பிரியாணி வாங்கினோம், வேணி பிரியாணி அந்த பிரியாணி கொஞ்சோண்டு போட்டிருப்பான். அது பசி எடுக்கிறதுக்கு பிரியாணி. ஆமாம், பசி ஆத்துற பிரியாணி கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? கொஞ்சம் சாப்பிட்ட உடனே பசி எடுக்கும். அதுமா இன்னொரு பிரியாணி, இன்னொரு பிரியாணி, இன்னொரு பிரியாணி. சில பேர் 4 பிரியாணி சாப்பிட்டா தான் திருப்தி ஆகுன்ற மாதிரிலாம் இருக்கும். அது சின்ன கப்பு பார்த்தாவே பசி ஒன்றும் அதிகமாகிடும் அந்த கப்பை பார்த்தாவே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது கிடையாது. 10 பேர் சாப்பாடு உன்னால் சாப்பிட முடியுதுன்னா அது 10 பேர் சாப்பாடே கிடையாது. அப்போ இயற்கையில் என்ன கிடையாது? அது கிடையாது. சில ஆசிரமத்துக்குலாம் போனால் உப்பு இல்லாத சோறு போடுவாயா, சாப்பிடக்கூடாதுன்ட்டு. சில இடத்துக்கு போனால் காரம் அதிகமாக போட்டு விட்ருவாயா, சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அந்த காலத்துல எல்லாம் வந்து பிரிஞ்சி தான் சாப்பாடு போடுவாங்க. மேக்சிமம் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பிரிஞ்சி இருக்கும். அதில் பச்சை கற்பூரம்னு ஒன்று போடுவாங்க. எதுக்கு நினைக்கிறீங்க? சாப்பிடக்கூடாதுன்ட்டு தான். அந்த மாதிரி கொடுமை செயல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது எப்போவுமே. இயற்கையில் அது கிடையாது. 10 பேர் சாப்பாடு உங்களால் சாப்பிட முடியாது. முடியுதுன்னா அது 10 பேர் சாப்பாடு கிடையாது. 10 பேர் சாப்பாடு நீங்கள் எப்படி சாப்பிட முடியும்? யாராலையும் முடியாது. சாப்பிட முடியும்? சாப்பிட முடிஞ்சதுன்னா என்ன கிடையாது? இது 10 பேர் சாப்பாடு இல்லை. உன் சாப்பாடை 10 பேர் சாப்பிட்றாங்க.
புரியுதா? நீ 10 பேர் நீ சாப்பிட்றல்ல, அந்த சாப்பாடு அவங்க 10 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் பழகிக்கிறாங்க. சில பேர் 2 இட்லி சட்னி குத்தே பழகிட்டு இருக்கோம் காலத்துக்கும். 3வது இட்லி மோசமான இட்லின்னுவாங்க. சில பேர் பார்த்தா 10 இட்லி சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. என்ன நினைக்கிறீங்க? மினி இட்லி 15 பரோட்டா சாப்பிட்டு வந்தான்னுவான். எப்படி என்ன லேயர் லேயராக பிச்சு. புரியுதா? 10 பேர் சாப்பாடு சாப்பிட முடியுமா? அப்புறமா என்ன, ஏன் காலைல கூட எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை தான். பெரிய பாத்திரம் இல்லைன்னா என் பொண்டாட்டிக்கு வந்து நிஸ்காரமாக இருக்குதான். என் பொண்ணு அந்த சின்னதாக வச்சுருப்பா, அழகாக தோசை சின்னதாக சுடுவா. என் பொண்டாட்டி இவ்வளோ பெரிய தோசை சுடுவா. அது ஒரு தோசை சாப்பிட்டீங்கன்னா முடியாது, பாதி முக்கால் மாதம் தோசை சொல்லி முக்கணும். இப்போ என் பொண்டாட்டி என் பொண்ணு செஞ்சால் 3 தோசை சாப்பிடுவேன். எது சரி? சும்மா சொல்லிக்கிட்டு தான். 10 பேர் சாப்பாடு உன்னால் சாப்பிட முடியாது. முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு நண்பன் தான், 99 ஸ்ரீதர்னு. அவன் சொல்லுவான், பாஸ் கொஞ்சம் மாவு ஊற்றி தோசை சுடுங்க. ஆமாம், இந்த பேப்பர் மசாலான்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் ஊற்றி துவச்சி கொடுத்துருவானுங்க, பார்த்துருக்கீங்களா? அது ஒரு ஊற்றி கொடுத்துருப்பான். அமுங்கன்னு வச்சிங்க, அவன் அமுக்கியே காமிச்சான். வேறு அமுக்கி காமிச்சான், இவ்வளோ தாண்டா இது சிவா, இது எப்படா பசி அடங்கும் அப்படின்னு அப்படின்னு போட்டு உடச்சி பவுடர் ஆக்கி அந்த பேப்பர் மசாலாவை எடுத்தா இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கு இவ்வளோ சட்னி வர கொடுத்துக்கிறானுங்களே. அது தோசை மாஸ்டர்கிட்ட காட்டுறான்னுட்டு போய் காமிச்சிட்டு வந்தோம். புரியுதா? அதனால் 10 பேர் சாப்பாடு உன்னால் சாப்பிட முடியாது. குற்ற செயலை செஞ்சு நீ நினைக்கக்கூடாது. முதல்ல அது ஒரு குற்றம். உனக்கு நேர்மையாகவும் உனக்கு சரியாகவும் வாழ கற்றுக்கணும். யாருக்கு சரியா? உன் தேவை இருந்தால் நீ எதுனா செய்யணும், தேவையில்லாததை செய்யக்கூடாது. தேவையில்லாத செஞ்சால் ஆபத்து, அசிங்கம், துன்பம், நஷ்டம் எல்லாமே வரும். நெருப்பில் குளிர்காய பண்ணியா வேக வச்சுன்னு வந்து போனியா கையை, புரிஞ்சிச்சா? சூடு மட்டும்தான், குளிர் மட்டும்தான் காஞ்சிட்டு வரணும். நான் ஊந்து பொன்று வருவேன்னா அது அதுதான். ஊந்து பொருளை கூட என்ன சொல்கிறது, எல்லாம் அளவு தான். அதனால் கடவுள் சமூகம், இயற்கை நீதி யாருக்கும் மறது. இப்போ இவ்வளோ பேசிங்கிறேன், ரொம்ப நல்லது பண்ணுறேன், எல்லாருக்கும் பேசிங்கிறேன்னு ஒரு 200 வருஷம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சிவா ரொம்ப நல்லா பேசிங்கிற, நீ வர இதெல்லாம் போட்டுங்கிற, இன்னும் பங்கரமாக செய்யணும், இதெல்லாம் தங்கமாக வரைக்கும் பேசினாரு. என்ன சொல்கிறது, இந்த நீங்கள் சிங்கமெல்லாம் என்ன வாங்கினா எல்லா தங்கமும் இங்கே வந்துடும். ஆமா, அதுக்கு என்ன 4 பேர் வந்துடுவான். ஆமா, இந்த சிங்கத்தை பாதுகாக்கிறதுக்கு 2 பேர் பொறுத்து துப்பாக்கி வச்சுருவாங்க. அவனுக்கு எதனா காசு காசு கொடுத்தா அவனையும் நம்மளும் சுட்டு போயிடுவான். புரியுதா? அப்போ அப்போ எதுதான் அளவு அறிஞ்சு வாழலைன்னா? ஓகே, புரிஞ்சிச்சு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.